இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் கேட்கவிருக்கின்ற இந்த இறைவார்த்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் தலைமுறைக்கும் ஆசீர்வாதமாக இருக்க ஜெபிக்கின்றேன். ஆண்டவர் இந்த இறைவார்த்தையின் ஆற்றலை, அபிஷேகத்தை உங்கள் இதயங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் அதிகமாக தர இந்த நேரத்திலே ஜெபிக்கின்றேன். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றேன், உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே, இன்றைய இறை வார்த்தையை கேட்கவிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன், ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவர்களுடைய வேண்டுதல்களை கண்ணோக்கி பாரும். இன்றைய நாளிலே எந்த நோக்கத்திற்காக முழந்தாள் படியிருந்து இந்த இறை வார்த்தையை கேட்கின்றார்களோ இவர்களுடைய விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை நிறைவேற்றி தாரும். இதய ஆவல்களை நிறைவேற்றி தாரும். ஆண்டவரே, இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும். இவர்களிடையே நீதியின் சூரியன் உதிக்கட்டும், அணையா விளக்கு இவர்களுடைய வீட்டில் வெளிச்சத்தை தரட்டும். என்றும் ஒளர்கின்ற குடும்பமாக இவர்களுடைய குடும்பம் இருக்கட்டும். ஒளியுள்ள பிள்ளைகளாக இவர்கள் நடக்கட்டும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே உம்மை பார்த்து மன்றாடுகின்றேன். ஆமேன். அன்புமிக்க சகோதரர்களே, இன்றைய நாளிலே நாம் ஜெபிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை மலாக்கி நான்காம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான், அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள் என்று இறைவார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. என் பேருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் காலையில் சூரியன் உதிக்கின்றது, மாலையில் அது மறைந்து போகின்றது. நமது வாழ்விலே இன்று கடவுள் நமக்கு தருகின்ற செய்தி, உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். நமது வாழ்க்கையில் கடவுள் ஒளிர்விக்கின்ற நீதியின் கதிரவன் நம்மேல் எழும்போது, கடவுளின் பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளும் போது பயமில்லை. ஏனென்றால் இறை வார்த்தை சொல்லுகின்றது, அவருடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும்.
நோய் இல்லை, நோக்காடில்லை. ஏனென்றால் இறை வார்த்தையே நலம் தரும் மருந்தாக இருக்கின்றது. எனவே கடவுளுக்கு அஞ்சுகின்ற மக்கள், கடவுளையே கதியென்று இருக்கின்ற மக்கள், இறை வார்த்தையே எங்களுடைய வாழ்வுக்கு ஆதாரம் என்று இருக்கின்ற மக்கள்தான் கடவுளுக்கு பயப்படுகின்ற மக்கள். மாறாக பயம் இல்லாம, நம்பிக்கை இல்லாம தான் தோன்றித்தனமாக இருக்கின்றவர்கள் அல்ல கடவுளுக்கு அஞ்சுகின்றவர்கள். கடவுளுக்கு அஞ்சுகின்றவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு தன்னுடைய வாழ்வை தொடங்குவார்கள். அவர்களுடைய இறக்கைகளில் தான் நலன் தரும் மருந்து இருக்கும், நம்பிக்கை என்ற மருந்து இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள் என்ற இறைவார்த்தை நமக்கு தருகின்றது. எந்த சூழலாக இருந்தாலும், ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சூழலாக இருந்தாலும், கனவுகளோடு நாம் வாழ்க்கையை தொடங்கும் போது கண்ணீர்கள் வருகின்ற அந்த சூழலாக இருந்தாலும், என்னுடைய வாழ்விற்கென்று வெளிச்சம் வரவில்லையே என்று ஏங்குகின்ற சூழலாக இருந்தாலும், அன்புமிக்கவர்களே, கடவுள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியின் கதிரவனை விழித்தள செய்வார், உதித்தள செய்வார் என்ற செய்தி இன்று நமக்கு தரப்படுகின்றது. ஏனென்றால் இறை வார்த்தையை கேட்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் முழந்தாள் படியிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு அஞ்சி நடக்கும்போது, அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து ஒழுகும் போது நீதியின் கதிரவன் உங்களுடைய வாழ்வில் வருவான். அந்த நீதியின் கதிரவன் உங்களுடைய வாழ்வுக்கு வெளிச்சத்தை தருவான். உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். கடவுள் விரும்புகின்ற ஒரு வெளிச்சமாக மாறும். எனவே இன்றைய நாளிலே நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மருந்தாக அமைவீர்கள். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. நீங்கள் மருந்தாக மாறுவீர்கள். அதாவது நோய்வாய்ப்பட்ட இடத்தில், புண்பட்ட இடத்தில் மருந்து போடுகின்ற மக்களாக நீங்கள் மாறி பிறரையும் உங்கள் பால் அழைத்துக் கொள்வீர்கள். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள் என்ற செய்தியானது, நாம் முடங்கி கிடக்க மாட்டோம், எழுந்து நடப்போம். இறை வார்த்தையை பிடித்து கொண்டு, இறை வார்த்தை என்ற வெளிச்சத்தை பிடித்து கொண்டு நானும் எழும்பி நடப்பேன், ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பேன், எனது வாழ்வுக்கும் ஒரு வெளிச்சம் வரும் என்ற செய்தியோடு கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவோம், மகிழ்ச்சியோடு ஓடுவோம், ஆர்ப்பரிப்போடு ஓடுவோம். ஆண்டவர் நம்மை இன்றைய நாளிலே ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு எழுந்து நடையுங்கள். உங்களுடைய வாழ்விலே கடவுள் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த நாளை நாம் சந்திப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.